எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற பெரியவங்களுக்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். அவரை பற்றி நிறைய பேர் வந்திருக்க எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பார்த்து அவருக்கு ரொம்ப நிறைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருந்தாங்க. எனக்கு என்னன்னா அவர் கூட கடைசியாக இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது இருக்கிற டைம் கூட நான் அவர் கூட இருந்தேன். ஒரு பெரிய பொறுப்பு என் கையில கொடுத்துட்டு போன மாதிரியே எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இப்போ வரைக்குமே வந்து நம்ப முடியல என்ன நடக்குது. லாஸ்ட் ஒரு 2 வாரமா ஒரு 15 நாளா என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியாத மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறோம். டியூஸ்டே மதியானம் ஒரு 1:30 மணிக்கு அவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் ஒரு 3 மணிக்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டாக்டர் வந்து 90% ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி. அந்த தகவல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 3 o'clock 4 o'clock ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். அப்போ ஐசியூல இருந்தார், எமர்ஜென்சிலேருந்து ஐசியூல இருந்தார். ஃபேமிலிக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது, ஆனால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன், இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஸோ அது வந்து ஃபேமிலி எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, பட் அக்செப்ட் பண்ண முடியல. சேம் சுச்சுவேஷன்ல தான் நானும் இருக்கிறேன். அப்போ டாக்டர் அங்கே ஒரு ஹெச்ஆர், ஒரு பெரிய டாக்டர், அவர்கிட்ட கேட்கும்போது அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, டியூஸ்டே நைட்டே சொல்லிட்டாரு, 90% இல்லை 99.9% ரொம்ப கஷ்டம். அவர் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைனாக சொல்றாரு, இப்படி ஆயிருக்கு இப்படி ஆயிருக்கு. ப்ளஸ் சபேஷ் கிட்ட கூட்டு போய் ஐசியூவில் எனக்கு பண்ணியும் காட்டுறாரு சில விஷயங்கள்லாம். கண்ணு அசையல, த்ரோட்ல எந்த ஒரு எதுவுமே இல்லை, ஸோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது ரொம்ப என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சு, ஓகே அப்படின்ட்டு. ஆக்சுவலி வெனஸ்டேவே இந்த டிசிஷன் எடுத்திருக்கணும். அது வெனஸ்டே இருந்தாலும் நம்ம எல்லாருமே ஒரு வாட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலினால உடனே அதை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக வெனஸ்டே ஃபுல்லாக அவர் திரும்ப ஐசியூல வச்சுட்டு தேர்ஸ்டே மத்தியானம் 12 மணிக்கு தான் வந்து இல்லை இது ரொம்ப இதுக்கப்புறம் கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். அதாவது ஒரு இந்த உலகத்தை விட்டு போகும்போது கூட எனக்கு உடனே இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா என் குடும்பம் தாங்காதுன்னு சொல்லிட்டு அந்த ஐசியூ எங்க குடும்பத்துக்கு ஒரு ஸ்டாமினா வேணும், ஒரு ஸ்ட்ரென்த் வேணும்ன்றதுனால 2 நாள் எங்களுக்காக ஐசியூல போராடி தான் அதுக்கப்புறம் அவரு இந்த உலகத்தை விட்டு போனாங்க. ஸோ அந்த அந்த ஒரு விஷயங்கள்லாம் அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட நிறைய விஷயங்கள்.
எப்பவுமே சின்ன வயசுல இருந்து 5 அப்பா ஒன்னா இருந்து பார்த்துட்டு பழகிட்டு திடீர்னு ஒரு அப்பா இல்லைன்றது அது இன்னமும் நம்ம யாருமே அதை பிரெயின் கொண்டு வரல. தேவப்பா சொன்ன மாதிரி அவர் வீட்டுல இன்னும் இருக்கிறாரு, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ எப்பவுமே எங்க மனசுல இருப்பாரு. நாங்க பண்ற ஒரு ஒரு செயல்லையும் சபேசப்பா எங்க கூட இருப்பாரு. அவரோட பிளெஸிங்ஸ், அவரோட நல்ல நல்ல விஷயங்கள், எப்படி என்னோட அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் நான் வந்து எனக்கு அந்த பிளெஸிங்ஸ் உணர்ந்தனோ, அதே மாதிரி சபேசோட பிளெஸிங்ஸ் வந்து அவங்க பொண்ணு கீதா, அர்ச்சு, கார்த்திக் 3 பேருக்குமே அந்த உணர்ந்து அவங்க இன்னும் லைஃப்ல ஒரு பெரிய இடத்துக்கு வரணும், எல்லாருமே லைஃப்ல நல்லா செட்டில் ஆகணும்னு சொல்லி நான் சபேசப்பா கிட்டே இதை வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சகோதரர் sabesh murali அவருடைய நினைவை போற்றும் விதமாகவும் அவருடைய புகழை நமது உறுப்பினருக்கும் நமக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இசைக்கலைஞர் சங்கத்திற்கு சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வழக்கமாக வந்து இசைக்கலைஞர் சங்கத்தில் வந்து இது போல ஒரு ஆர்கனைஸ் பண்ணி இது வரைக்கும் நினைவுபடுத்த எனக்கு நான் ஒரு 10-12 வருஷம் ஆகுது சம்மேளனத்துக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி எனக்கு தெரிஞ்சு நடக்கலை. ஆனால் முதன் முறையாக நம்ம சகோதரர் சபேஷனுக்கு வந்து இந்த நினைவஞ்சலி நீங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு இருக்கீங்க. சபேஷ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 20-25 வருஷமாக எனக்கு வந்து நல்ல நண்பர். அதுக்கு முன்னாடி சாரோட ஒரு படம் தான் பண்ணேன். நான் வந்து அடிமைச்சிகள் ஒரு படம் பண்ணும்போது தான் எனக்கு வந்து நெருக்கமாக. அதுக்கு முன்னாடி ராஜா சாரோட படம் பண்ணிக்கும்போது தேவா சாரோட அந்த படத்தை தான் நான் அவரோட ஜாயின் ஆனேன். அப்போ எனக்கும் தேவா சாருக்கும் கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக இருந்து நம்ம கொஞ்சம் அந்த கம்ஃபர்டபுள் ஜோனை கொடுத்தவர் வந்து சபேஷ். நல்லா வந்து பேசி என்னென்ன இது அண்ணங்கிட்ட பேசலாம் அப்படி பேசலாம்னு சொல்லி அதுலேருந்து எங்களோட நட்பு வந்து தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. ஆனால் உண்மையாகவே எனக்கு அவர் உடல் சூழ்நிலை சரியில்லை எனக்கு தெரியாது. ஒரு தடவை நான் வந்து ஃபோனில் நான் அவருக்கு வந்து பேசினேன். ஏதோ ஒரு வேறு விஷயமா பேசும்போது ரொம்ப வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் சொன்னேன், என்ன சபேஷ் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க அப்படின்னு சொன்னேன். நான் டயாலிசிஸ் போயிட்டு வந்திருக்கேன் சொல்லணும்னு எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் அப்போதான் எனக்கு அவர் உடல்நிலை சரியில்லைன்னு தெரியும். ஐயோ சாரி சாரின்னு சொன்னேன். அப்புறம் மறுநாள் அவரை நேரடியாக அவர் வந்து சந்தித்தேன். அப்போ வரும்போது தான் தெரியும் எனக்கு அவர் வந்து உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். ஆனாலும் நான் இந்த 20 வருஷம் பழகிற பழக்கத்துல அவர் வந்து அதை வெளிக்காட்டுறதே இல்லை. அவர் உடல்நிலை சரியில்லை, எந்த விதமான இதுவும் சராசரியான ஒரு இது போலவே வந்து தன்னுடைய சோகத்தையும் தன்னுடைய வலியையும் தனக்குள்ளே வச்சிருந்து நல்லா இனிமையாக பேசக்கூடிய ஒரு நல்ல நண்பர். அது மட்டும் இல்லாம இந்த கடைசி கட்டத்துல வந்து மேடை நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணணும், சம்மேளனத்தின் சார்பில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து சபேஷுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். சபேஷ் இது மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், மே தின நிகழ்ச்சி நடத்தணும், கொஞ்சம் மிகப்பெரிய லெவலில் நடத்தலாம்னு இருக்கோம், கலைஞர் இசைக்கலைஞர் சங்கத்து சார்பாக ஒரு நிகழ்ச்சி பண்ணி தர முடியுமான்னு.
என்னென்ன கேட்குறீங்க, என்ன உடனே பண்ணிடுவோம், இதுக்கு எதுக்கு பண்ணலாமா ஏன் கேட்குறீங்க, பண்ணுங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் பண்ணிடுறோம். அது முடிஞ்சு வந்து ஒரு 1 வீக் நாங்கள் அவரோட கான்டாக்டே இல்லை. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலோட நமக்கு சின்ன சின்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஃபங்க்ஷன் நடத்தலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. 2 டேஸ் முன்னாடி தான் சரி நடத்திடுவோம்னு சொல்லி ஆர்கனைஸ் பண்ணி வந்து கேட்கும்போது, சார் இது மாதிரி ரெடி பண்ணலாமான்னு அவர் சொல்லும்போது அவரோட முரளிகிட்ட வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிருந்தார். நாளைக்கு வந்து இந்த சாங்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், இந்த சாங்கை பாட போகிறோம். அதாவது வந்து ஒரு வேலையை கொடுத்த பிறகு அது பண்ணுறாங்களான்னு நம்ம வந்து செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாமல் வந்து நிகழ்ச்சி நடந்தாலும் நடக்கலாலும் எங்கள் வேலை வந்து தயார் பண்ணி வைக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும்போது உண்மையாகவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கு மேடையில் வந்து அவர் அந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு போது கூட வந்து அந்த தன்னுடைய எந்த வேதனையும் அவர் வெளிக்காட்டாமல் சாதாரண ஒரு இது கூட இருந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ரன் பண்ணி கொடுத்திருந்தார். அப்போ நான் நினச்சேன் கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருக்காருன்னு நினச்சேன். திடீர்னு அவரோட மரண செய்தி கேட்கணுன்னு உண்மையே எங்களுக்கு ஷாக்காக இருந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் ஒரு இசையமைப்பாளராக அவரை பார்த்து வியந்ததை விட ஒரு சகோதரர்கள் எப்படி இருக்கணுங்கிறது திரைப்படங்கள்ல நாங்கள் பார்த்த சில திரைப்படங்கள்ல எப்படி சகோதரர்கள் இருக்கணுமோ அது மாதிரி உங்களுடைய குடும்பம் இருந்தது தான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது மாதிரி அண்ணன் தம்பினா இப்படிதான் இருக்கும். நம்ம சினிமாவில தான் பார்த்துருக்கோம். ஆனா வறுமையிலும் சரி வளர்ந்த பிறகும் சரி அந்த குடும்பம் வந்து அந்த அழகா அவ்வளோ அன்பா இருந்தது. அது வந்து ஒரு கால் ஒரு பந்தல நாலு நாற்காலியில் ஒரு கால் உடைஞ்ச மாதிரியே இந்த குடும்பம் நிலை குலைஞ்சு நிற்கிறது நான் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனாலும் அமரன் சார் சொன்ன மாதிரி வந்து இறைவனோட விதியை இறைவனோட செயலை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு காலத்துல போயிட்டு வேண்டியதுதான். நாம் அவருக்கு செலுத்துகிற நன்றியே அவருடைய நினைவை எப்போதும் போற்றும் விதமாக அவருடைய புகழை அவர் செய்த நல்ல குணங்களை நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறது தான். அதற்கு முதல் படியாக தான் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில நிச்சயமா சபேஷ் முரளியோட சபேஷோட நினைவுகளை அனைவருக்கும் கொண்டு செல்லும் விதமாக சம்மேளனம் தொடர்ந்து அதற்கான இசைக்கலைஞர் சங்கத்தின் சார்பில் நீங்கள் என்னென்ன வேற எதுவாக நிகழ்ச்சி நடந்திருந்தாலும் அது சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு சபேஷ் அவர்களுக்கு தென்னிந்திய சம்மேளனத்தின் சார்பில் தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் எங்களுடைய இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.